Friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா ஊர் கோயிலில் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம கும்பாபிஷேகம் முடிச்சாச்சு. முடித்து 41 நாள் முடிஞ்சு இப்போ வந்து திருவிழா வச்சுருக்காங்க. திருவிழாவை வந்து ஃபஸ்ட் டே இது அருள்மிகு சுடர்ஒளி சுடலைமாட சுவாமி திருக்கோவில் மருதிவிளை கும்பாபிஷேகம் மண்டல பூஜை நிறைவு விழா மற்றும் கொடை விழா. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக வந்து ஃபஸ்ட் டேலேயே வந்து சுமங்கலி பூஜை வச்சுருக்காங்க. சுமங்கலி பூஜைக்கு வந்து ஃபஸ்ட்டாக எல்லா சுமங்கலிகளும் எல்லோரும் வரிசையாக விட்டு ஃபஸ்ட்டு வந்து பாத பூஜை பண்ணுறது. பெரிய பிள்ளைங்க வந்து கால் கழுவுறது, காலை கழுவி விடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு பேர், ஒரு ஆள் சந்தனம் வைப்பாங்க, ஒரு ஆள் குங்குமம் வைப்பாங்க. அப்புறமா வந்து இங்கே அச்சதை எடுத்து எல்லா பிள்ளைங்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்க சுமங்கலி எல்லாம். அந்த ஃபங்க்ஷன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங். சுமங்கலி பூஜைக்கு ஃபஸ்ட்டு உட்காரதுக்கு முன்னாடி நம்ம வந்து பாத பூஜை பண்ணிட்டு தான் உட்காரணும். அடுத்தது வந்து நமக்கு மடி நரைச்சி தருவாங்க. முந்தானையில் ஒரு வாழை இலை, அப்புறமா ஒரு பார்சலில் வந்து அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இதே ப்ராசஸிங் தான் வரிசையாக ஒவ்வொருத்தங்களா அப்படியே மடி நரைச்சி விட்டுட்ருக்காங்க. ஒரு பக்கம் அங்கே பாத பூஜை நடந்துகிட்ருக்குது, ஒரு பக்கம் மடி நரைச்சி விட்டுட்ருக்காங்க, ஒரு பக்கம் அங்கே போய் உட்கார்ந்தவங்க எல்லாம் எல்லா பார்சல்லேருந்து எல்லாம் எடுத்து வச்சுட்ருப்பாங்க. ஏன்னா வந்து எல்லாரும் போய் பாத பூஜை முடித்து மடி நரைச்சி போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி பூஜை ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ வரிசையாக ஒவ்வொருத்தங்களா போயிட்டே இருக்காங்க. இதில் வந்து நம்ம வந்து பார்சலில் வந்து குங்குமம், விபூதி, சூடம், அப்புறம் ஊதுபத்தி, விளக்குத்திரி, அவல் பொரி, கற்கண்டு, அப்புறமா வந்து ப்ளவுஸ் பிட்டு, வெத்தலை, வெட்டுப்பாக்கு, வாழைப்பழம், இந்த மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. வளையல், கண்ணாடி எல்லாமே. அதை வந்து நம்ம பூஜையில் வந்து ஒன்று ஒன்றா சொல்லுவாங்க. ப்ராசஸிங் படி எல்லாமே வச்சுருப்போம். வச்சு அதுக்கு அடுத்து தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இங்கே ஒவ்வொருத்தங்க வந்து இந்த பக்கம் மடி நரைச்சி விட அந்த பக்கம் பாத பூஜை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக போயிட்டே இருக்குது. என்னோடய அம்மா தான் இலை கொடுத்துட்ருக்காங்க. ஸ்பீடாக பண்ணி விட்டுட்டே இருக்காங்க. ஏன்னா வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சி. 9 மணிக்கு சொன்னாங்க. கரெக்டாக அந்த டைமுக்கு வந்து இங்கே கோயிலில் வந்து நமக்கு 41 நாள் முடிஞ்சு அந்த மண்டல அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த அபிஷேகத்தினால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு டைமிங். அந்த அபிஷேகம் முடிச்சு தீபாராதனை எல்லாம் முடித்து அப்புறமா டிஃபன் இருந்து டிஃபன் எல்லாம் முடித்து அதுக்கப்புறமா தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு மஞ்சள் கலந்த அரிசியும் அப்புறமா பூவும் வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வரிசையாக நின்றுட்டுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். வரிசையாக ஃபுல்லாகவுமே இப்படி தான் போயிட்டுருக்கோம். நான் ஜஸ்ட்டு நம்ம காமிச்சிட்டு விடலாம், பட் வந்து எல்லாரும் கவர் ஆகணும்னு ஆசைப்படுவாங்கல்ல, ஸோ அதனால தான் ஒரு சிலர் மடி நிறைக்கிறது காமிச்சிருப்பேன், ஒரு சிலர் பாத பூஜை பண்ணுறது காமிச்சிருப்பேன். அப்படி மாறி மாறி வரும்.
ஏன்னா நம்ம இந்த பக்கம் எடுக்கும்போது அந்த பக்கம் போயிடுவாங்க. ஸோ வந்து இதில் பாத பூஜையில் எடுக்கிறவங்க மடி நிறைக்கும் போது மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க. மடி நிறைக்க எடுக்கிறவங்க பாத பூஜை பண்ணுறது இருக்காது. அந்த மாதிரி தான் மாறி மாறி தான் இருக்கும். இப்போ ஏகதேசம் முடிய போகுது. ஓரளவுக்கு ஆட்கள் முடிஞ்சாச்சு. இனி நம்ம இந்த எல்லாம் விளம்புறதுக்கு நிற்கிறவங்க தான் அடுத்து பாத பூஜை பண்ணுறதுக்கு போகணும். குட்டீஸ் எல்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க. ஒருத்தி உட்காரவே செஞ்சுட்டா. இது என்னோட மாமி. இது என்னோட அம்மா.
இப்போ நானும் ஒருத்தங்க கிட்ட ஃபோன் கொடுத்துட்டு நானும் போயிட்டேன். இப்போ பாத பூஜை பண்ணுறது இவங்க வந்து என்னோட சமய வகுப்பு டீச்சர் சிவகாமி அக்கா. ஃபஸ்ட்டில் நிறைய பேர் வரிசையாக ஸ்பீடாக போயிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து நேம் மென்ஷன் பண்ண முடியல. இப்போ நான் தான். அடுத்து இந்த அக்கா தான், இவங்க காட்டு வேலை சமய வகுப்பு டீச்சர். இந்த அக்கா தான் எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க நான் போன டைம் பாத பூஜை பண்ணும்போது. இப்போ வந்து எல்லோரும் பாத பூஜை பண்ணியாச்சு. எல்லோரும் அப்படியே மடி நிறச்சி வாங்கிட்டு போயிட்டுருக்கோம். இனி போனதையுமே அங்கே வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ வந்து நான் தான் வாங்க போகிறேன். இது வந்து நமக்கு எப்பவும் விளக்கு பூஜை மாதிரியெல்லாம் இல்லை, வருஷத்தில் ஒருக்கா திருவிழா டைமில் தான் வரும் இந்த பூஜை. இதில் உட்கார்றது நமக்கு ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். வாங்கியாச்சு. நம்ம இனி அப்படியே போய் உட்காந்துட வேண்டியதான்
போற்றி.
ஒளிவளர் விளக்கே போற்றி.
பூஜையில்.
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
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 ஓம் ஒளிவளர்.
இப்போ வந்து பூஜை ஸ்டார்ட் ஆகியாச்சு. தீபம் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொன்றா சொல்லிகிட்ருக்காங்க கலசம் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கலசத்தில் ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் கலந்த அரிசி வந்து இந்த பிளேட்டில் தாம்பலத்தில் வச்சு தான் அதுக்கு மேலே தான் கலசம் வைக்கணும். அப்புறமா அந்த கலசத்துக்குள்ளே வந்து வாசனை திரவியம்னு சொல்லிட்டு ஒரு பவுடரி போட்டாங்க. அதுக்கப்புறமா அது மா இலை வச்சு அதுக்கு மேலே நம்ம வந்து குடுமியோட உள்ள தேங்காய் எடுத்து வைக்கணும். வச்சுட்டு அந்த கலசத்தில் வந்து நமக்கு தந்திருக்க ப்ளவுஸ் பிட்டை வந்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு மாதிரி கட்டணும். அதுக்கு அடுத்தது அதில் வந்து நமக்கு மஞ்சள் கயிறும் மஞ்சள் கிழங்கு விரலி மஞ்சள் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து தாலி கயிறாக கட்டி அதில் கட்டணும். கும்பத்திலே தான் எல்லாம் பண்ணணும். ஒவ்வொருத்தங்க நடத்தும் போது ஒவ்வொரு ப்ராசஸிங் சொல்லுவாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொருத்தங்க வந்து விளக்கோட தண்டு பகுதியில் வந்து மஞ்சள் கயிறு கட்ட சொல்லுவாங்க. இவங்க வந்து இதை பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்படி எல்லாருமே எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வச்சிட்ருக்காங்க. அந்த கும்பத்தில் மேலே வளையலும் போட்டு பூவெல்லாம் வச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் ரெடி ஆகியாச்சு. இதெல்லாம் முடிஞ்சோன்னே அடுத்தது பூஜை ஸ்டார்ட் ஆகும். பாட்டு பாடுறது தான்.
தொடங்கி மேல வைங்க. தலைபலத்தினம் சுதிரம் தருவ தாராபலம் சந்திரபலம் தருவ வித்யாபலம் தெய்வபலம் தெய்வ லட்சுமி உதயம் தெய்வம் சமராமி கரிச்ச மானச கர்மண அவிக்கின பரிச மாத்தவ ஆதோ மகா கணபதி பூஜா. மருதிவிளை சக குடும்பச்சே எல்லாரும் ரெண்டு அட்சதை கையில் எடுங்க. எடுத்து தலையை தொடக்கி மேல வைங்க.
விளக்கேற்றி அன்புடன் அழைத்தோம் அன்னையே வருக, சௌபாகியலட்சுமி வருவாய் நீ. சகலவுடன் ரோஜா மலர்களும் தாளம் மடல்களும் மற்றும் எல்லையில்லாத பக்தியும் சேர்த்து ஈஸ்வரியே உனக்கு அர்ச்சனை செய்வோம். சௌபாகியலட்சுமி வருவாய் நீ, சகல வரங்களையும் தருவாய் நீ. பாயசம் வடையும் பட்சண வகையும் பலவித பழங்களும் கொழுக்கட்டை தினுசும் ஆசையுடன் உனக்கு அர்ப்பணம் செய்வோம். அம்பிகையே எங்கள் அன்னையே வருவாய் நீ, சகல வரங்களையும் தருவாய் நீ.
கற்பூரம் சுற்றி கண்களில் ஒற்றி கரத்தினால்
மறைதனில் இருந்தாலும் அவர் எந்த நிலைதனில் இருந்தாலும் சந்திரன் சூரியருள்ளவரை என் தலைவனை காப்பாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. எந்த கரைதனில் இருந்தாலும் அவர் எந்த நிலைதனில் இருந்தாலும் சந்திரர் சூரியருள்ளவரை என் தலைவனை காப்பாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி. குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. அகலிகை நம்பிக்கை பலித்ததம்மா, அன்று அருந்ததி நினைத்தது நடந்ததம்மா.
கண்ணகி கண்ணீர் ஜெயித்ததம்மா, இந்த காரிகை ஆசையும் பலிக்காதோ. மங்களம் காப்பாய் சிவசக்தி, மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி, குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி. என் கண்கள் இருப்பது உனக்காக, நாய் காவல் இருப்பதும் எனக்காக, நான் பெண் என பிறந்தவள் உனக்காக, நீ பேரருள் புரிவாய் சிவசக்தி. மங்களம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் மாங்கல்யம் காப்பாய் சிவசக்தி, குங்குமம் காப்பாய் சிவசக்தி, எங்கள் குலநலம் காப்பாய் சிவசக்தி.
நல்குவாய். ஸ்ரீராஜராஜேஸ்வரி சிவகாமேச சுந்தரி நாராயணன் சோதரி நன்மை சிறந்திட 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 நல்குவாய். ஸ்ரீராஜராஜேஸ்வரி சிவகாமேச சுந்தரி நாராயணன் சோதரி நன்மை சிறந்திட
காமேச சுந்தரி நாராயணன் சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய். ஸ்ரீராஜராஜேஸ்வரி சிவகாமேச சுந்தரி நாராயணன் சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய். ஸ்ரீராஜராஜேஸ்வரி சிவகாமேச சுந்தரி நாராயணன் சோதரி நன்மை சிறந்திட நல்குவாய்.
இப்போ வந்து பூஜையில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஆரத்தி எடுப்பாங்க. இப்போ ஆரத்தி எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இனி வந்து சுமங்கலி பூஜை முடிய போகுது. அவ்வளோதான். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்தடுத்த வீடியோ என்னால் கவர் பண்ண முடிஞ்ச அளவு அடுத்தடுத்த ப்ரோக்ராம் வந்து நான் கவர் பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன்.
தத்தோத்ராய மங்களம் கஜானாய
ஆனால் பட் வந்து எனக்கு கிடைக்கிற ப்ரோக்ராம் தான் அப்லோட் பண்ண முடியும். ஸோ டாடா, பை பை.
சீதாராம மங்களம், ராதாகிருஷ்ண மங்களம், ராமகிருஷ்ண மங்களம், சாரதாம்ப மங்களம், ஆனந்த மங்களம், விவேகானந்த மங்களம், அன்னை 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 அன்பினுக்கு மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், என்னுள்ளே விளங்கும் எங்கள் ஈஸ்வரிக்கு மங்களம், இச்சையாக முற்ற வைக்கும் சிற்சபைக்கும் மங்களம், நாமகீர்த்தனம் பரந்து நானிலம் செழிக்கவும் வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபமேற்றி
பல ஆண்டுகளாக நம்முடைய அழைப்பை ஏற்று நம்முடைய இந்த மாங்கல்ய பூஜைக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் காட்டுவிளை சமய வகுப்பு ஆசிரியை டி புஷ்பராணி அவர்களை வாழ்த்தி இந்த பொன்னாடை அணிவித்து மகிழ்விக்கின்றோம். அடுத்ததாக நமது பக்கத்து ஊரான படர்நம் ஊரை சேர்ந்த திருமதி டி ரமேஷ் சைலஜா குடும்பத்தார் அவர்கள் இந்த மாங்கல்ய பூஜை நிகழ்ச்சியை உபயமாக வழங்கினார்கள். அன்னாருக்கு எங்களுடைய ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நிர்வாகக் குழு சார்பாகவும் திருவிளக்கு பூஜை மற்றும் சமய வகுப்பு மாணவ மாணவியர் சார்பாகவும் அவர்களுடைய தொண்டுகள் மேலும் சிறக்க வாழ்த்தி இந்த பொன்னாடை அணிவித்து மகிழ்விக்கின்றோம். அடுத்ததாக இந்த சிறப்பான